ஹைமா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து ஒரு உருப்படியான வீடியோ பார்க்க போறோம், சரிங்களா? அது என்ன உருப்படியான வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து எப் ரொம்ப அவசரமா நம்ம பண்ற வேலையிலேயே இந்த குழம்பு வைக்கும்போது புளி கரைக்கிற வேலை தான் ஒரு பெரிய வேலையா இருக்கும். நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். ஷார்ட் ஷார்ட் சின்னதா நான் சொல்லியிருக்கேன், புளி கரைசல் வந்து எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற ஓட்டத்துல சொல்லுவேன். அது சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், ஏன்னா பல்கா பண்றதுனால அது சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு புரியாம கூட இருந்திருக்கும். இப்ப ப்ராப்பரா ஒரு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இதை எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ புளி, இப்படியே நாறு, அந்த கொட்டை, அந்த ஓடு, இதெல்லாம் இப்படி இருக்கு. இதை என்ன பண்ணணும்னா நைட்டே வெந்நீர் ஊத்தி ஊற வச்சு வச்சிருக்கணும். இல்லையா, நாங்க காலையில வேலை பெரிய வேலைன்றதுனால நைட்டே ஊற வச்சிருவோம். நீங்க கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஊற வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா நீங்க கொஞ்சம் தான் வச்சிருப்பீங்க, நாங்க நிறையங்கிறதுனால தான் அப்படி ஊற. இப்ப இதை நைட்டே நீங்க ஊற வச்சு எடுத்து வச்சுட்டீங்கன்னா, இல்ல குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் வெந்நீர்ல ஊத்தி எடுத்து வச்சுட்டீங்கன்னா, அப்படி இல்லை அப்படின்னா உடனடியா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஒரு குக்கர்ல போட்டு நல்லா தண்ணி ஊத்தி விசில் விட்டுறணும், சரிங்களா? எமர்ஜென்சியா வேணும்னா அந்த மாதிரி, சரிங்களா? உங்களுக்கு டைமே இல்லை, அவசரமா வேணும், இந்த வேலை நடக்கணும், சரி இன்னைக்கு சும்மா தான் இருக்கும், செத்த நேரத்துல எடுத்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த புளியை வந்து நல்ல நாறு, ஓடு, குப்பை, மண், தூசி இதெல்லாம் எதுவுமே இல்லாம நல்லா க ஒரு கழுவு புளியவே ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி அதுக்கப்புறமா நீங்க குக்கர்ல வச்சு வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வே வேக மட்டும் வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி வரும், சரிங்களா? இப்படி வருமா? இதுக்கப்புறம் இதுல இதுலயே நாரெல்லாம் இருக்கு. முடிஞ்ச அளவு இது நாங்க தான் நாங்க நிறைய எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால வேண்டி இன்னுமே அது எங்களால எடுக்கவே முடியாது. பெரிய பெரிய நார், ஒரு ஒரு நார் இருக்கு பாருங்க இதுல. இத சரிங்களா, இத இது இத இதுல இருந்து கொஞ்சத்தை தனியா எடுத்து அரைச்சிருக்கேன், சரிங்களா? வேற ஒண்ணுமே பண்ணல. அதே அளவுக்கு புளி, அங்க எவ்வளவு புளி ஊற வச்சோமோ அதே அளவுக்கு புளிய இங்க அரைச்சு எடுத்திருக்கோம், வேக வச்சு அரைச்சு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பேஸ்டா இது ரெடி ஆயிருக்கு. இதுல நீங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறதுனாலும் உப்பு போட்டுக்கலாம். ஆஹ் உப்பு போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். இப்ப நீங்க ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுக்க போறீங்க, இல்ல ஒரு வாரம் வச்சுக்க போறீங்க அப்படின்னா நீங்க இதை எப்படியே மூடி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளார மூடி வச்சிடணும், ஃப்ரிட்ஜுக்குள்ள மூடி வச்சிடணும். வெளியில வச்சீங்கன்னா ரெண்டு நாள் தாங்கும், ஒரு நாள் தாங்கும், ஒரு நாள் ஒன்றரை நாள் தாங்கும் வெளியில வச்சீங்கன்னா. ஆனா இதே நீங்க ஊற வச்சு சும்மா வெறும் பச்சை தண்ணியில மட்டும் ஊற வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டோம்னா ஒரு ஒரு நாள்லயே புளிச்ச வாசனை வச்சிடும். இது வந்து ஒரு ரெண்டு நாள் தாங்கும், சரிங்களா? இதுக்கப்புறம் இப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சீங்கன்னா ஒரு வாரம் தாங்கும்னு வச்சுக்கோங்களேன். இல்ல நீங்க ஒரு மாசம் அளவுக்கு தாங்கணும், இல்ல ஆறு மாசமே உங்களுக்கு புளி பேஸ்ட் வேணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இதை அப்படியே எடுத்து ஒரு கடாயில விட்டுறோம்.
இதெல்லாம் வந்து ஷார்ட்ஸ்ல டக்குன்னு சொல்ல முடியல, சின்னதா சின்னதா தான் என்னால சொல்ல முடியுது. அதனால சரி இன்னைக்கு, ஏன்னா நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துட்டே இருக்கு. புளி பேஸ்ட் புளி பேஸ்ட் புளி பேஸ்ட் அடிக்கடி பேசுவாங்க எங்க அக்கா ஒருத்தவங்க. அதான் யூடியூப்ல இருந்து தான் பழக்கம். ஆனா அவங்களே வைக்கி புளி பேஸ்ட்டுமா அப்படிம்பாங்க. இப்போ வந்து புளி இது கொட்டிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ராப்பரா இப்படியே பண்ணியிருந்தோம்னா இதெல்லாம் சொல்லியிருப்போம். சில நேரம் உங்களுக்கு தோணாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு திரும்ப இந்த அண்டா குண்டாலாம் எடுத்துட்டு முடியாது. நீங்க வடிகட்டுறதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். நம்மள்ட்ட இன்னொரு சல்லடை இருக்கும், ஒரு ஓட்ட ஓட்டையா போட்டு இன்னொரு சல்லடை வச்சிருப்போம். எப்படி சொல்றது, காப்பி வடிகட்டி மாதிரியே கொஞ்சம் பெருசா வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி சல்லடை ஸ்டீல்ல வச்சிருப்போம். அது இங்க இல்லை தெரிஞ்சு சொல்லிட்டேன். அது இல்ல இது இந்த மாதிரி இல்ல எதுல வேணும்னாலும் நீங்க எடுத்து இந்த மாதிரி கொட்டிக்கலாம். கீழே கொட்ட போது இந்த கொட்டி நல்லா இதுலயே நீங்க நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நீங்க வீட்டுக்கு தானே பண்றீங்க, அதனால வேண்டி நீங்க எதுக்கு கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் இல்லை. நீங்க ரொம்ப சிம்பிளா பண்ணணும்னா மிக்சியில இருந்துலாம் கூட அரைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதையே நல்லா நீங்க கரைச்சி எடுத்துட்டீங்கன்னாவே இந்த எசன்ஸ் ஃபுல்லாமே அதுலயே வந்துடும். இந்த நார் மட்டும் கொஞ்சம் தான் இருக்கும், இதுல வேஸ்டேஜே இருக்காது. நீங்க புளி வந்து நீங்க மிச்ச நாள்ல பண்ணும்போது பயங்கர உங்களுக்கு வேஸ்டேஜ் வரும். ஒரு ஒரு வாட்டியும் நீங்க எப்படிதான் நம்ம அதை இது பண்ணாலும் நிறைய வேஸ்டேஜ் வரும் அதுல. இதை நான் எடுத்தே காட்டிடுறேன். இது எப்படி உங்களுக்கு டைம் ஆகும்னு தான் நினைச்சேன். ஆனா இது கை வச்சோன்னே டக்குன்னு அவசரமா கையை எடுக்க முடியல, வேலையை முடிச்சுட்டே எடுத்துடலாம் அப்படின்னு தோணுது. இவ்வளவு இருந்துச்சு, இன்னும் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு பேஸ்ட், சுத்தமான பேஸ்டா இருக்கும் அது. போதும், எடுத்துடலாமா? அவ்வளவுதான்ப்பா, இதை எடுத்துட்டேன். என்ன காரணம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் உயரமா இருக்கா, கொஞ்சம் ஆல்ரெடி நம்மளுக்கு கொஞ்சம் ஷோல்டர்ல கொஞ்சம் பிரச்சனை ஷோல்டர்ல, அதனால வேண்டி கை வேற ரொம்ப வலிக்குது, அதனால எடுத்துட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளவு பேஸ்ட் வந்துருக்குது பாருங்க இதுல. அது உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்றதுக்காக தான் இதை நான் செஞ்சு காட்டினேன். நீங்க ஃப்ரீயா இருக்க நேரத்துல இதை செய்யுங்க. ஏன்னா இது அதை அவசரப்பட்டு செய்யற வேலை இல்லைல்ல, ஃப்ரீயா இருக்க நேரத்துல செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல அம்மாவோ உங்க மாமியாரோ ஃப்ரீயா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து அத்தை இதை சித்த நேரம் இது பண்ணி கொடுத்துங்க சொல்லுங்க. இல்லை எதுவுமே வேணாம்னா ரொம்ப ஈஸியா பண்ணணும்னா எங்களை மாதிரி மிக்சியில் அடிச்சிருங்க, சரிங்களா? இது சொல்லி தான் காட்டியிருக்கேன் ஒரு ஆப்ஷன். தூக்கி கீழே வச்சாங்க, அடுப்பத்தை வச்சுக்கிறேன். இதெல்லாம் தூக்கி கீழே வச்சிடலாம்.
இப்போ ஒரு கடாயில் எடுத்து நம்ம ரெடி பண்ண புளி பேஸ்ட்டை ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே தூக்கி கீழே வச்சுட்டோம். பேஸ்ட் எடுத்து இதில் அப்படியே போட்டோம். ஏதோ ஒரு ஆயில், எந்த ஆயிலாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஆயில் பிடிக்குமோ, நீங்கள் அதிகமாக தேங்காய் எண்ணெய், கோல்டு வின்னரு, நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றி, இது வந்து ஒரு அரை கிலோ அப்படின்னா ஒரு ஒரு கரண்டி ஊற்றினா போதும். அது ஒன்றும் பயந்துக்க வேணாம் நீங்கள். இதோட ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், போடணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் எப்படியும் நீங்கள் புளி போடுற எல்லாத்துக்குமே மஞ்சத்தூள் போடுவீங்கல்ல, அதனால புளியும் மஞ்சத்தூள் உப்பு மூணையும் போட்டுக்கிறோம். பாருங்க, இதை எடுத்து நான் இப்படி அடுப்புல வச்ச உடனே அந்த சூடு வந்த உடனேயே இப்படி நல்லா அப்படியே சுருண்டு அப்படியே நல்லா தலை தலை அந்த புளி ஜாம் இதெல்லாம் இதுல பண்றதுதான். இதுல என்னென்ன பண்ணலான்றதை நான் சொல்றேன். புளி சம்பந்தப்பட்டமான ரசம், புளிக்குழம்பு, சாம்பார், புளியோதரை தொக்கு, அப்புறம் புளி, அப்புறம் நான்வெஜ் குழம்பு, அதாவது மட்டன் சிக்கனை தவிர கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லா வகை குழம்புக்குமே இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வத்த குழம்பு, பூண்டு குழம்பு, வெங்காய குழம்பு, சரிங்களா, எல்லா குழம்புக்குமே இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதான் புளி சார்ந்த ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை மட்டும் நீங்க செஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க டிஃபன் கட்டியுமா நான் கிளம்பிட்டேன், சா டிஃபன் ரெடியா அப்படின்னு சொல்ற நேரத்துல சாம்பாரும் ரெடி ஆயிரும், எல்லாமே ரெடி ஆயிரும். புளி மட்டும்தான் உங்களுக்கு பெரிய வேலையா இருக்கும். ஐயோ இன்னும் புளி ஊற வைக்க மறந்துட்டுமே, புளி ஊற வைக்க மறந்துட்டுமே அப்படின்றது ஒரு பெரிய வேலையா இருக்கும். இந்த மாதிரி எப்ப ஊறி எப்ப அரைச்சு கரைச்சு எப்ப குழம்பு வைக்கிறது அப்படி தோணும். இது இருந்துச்சுன்னா ரெண்டு நிமிஷம் ஆகாது. அதனால எங்கள்கிட்ட எந்த நேரமும் இது இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்ப ஒரு ரசம் வச்சிடலாம்னு வைக்கணும். இதுவே எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு தெரியல, செஞ்சு காட்டிடலாம்னு நினைச்சேன். உங்கள்கிட்ட பேசிட்டு இது இந்த வதங்குற அந்த கேப்ல ஓடி போய் ரசம் கரைச்சிட்டு வந்துட்டேன். சரிங்களா? மிளகு, ஜீரகம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு, கருவேப்பிலை மட்டும் இல்லை கொத்தமல்லி இதெல்லாம் மட்டும், பூண்டு இதெல்லாம் நசுக்கி போட்டு அப்படியே கரைச்சிட்டு வந்துட்டேன். ரெண்டு மூணு நாளா வேற சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் அடிச்சுட்டே இருக்குல்ல, ரசம் சாப்பிடணும்னு தோணுது. இந்த புளி பேஸ்ட் இருக்கும் நம்மள்ட்ட, ஆனா இங்க இருக்காது, கடையில இருக்கும். கடையிலன்னா ஃபேக்டரியில தான் இருக்கும். இங்க மறந்துடுவாங்க கொண்டு வந்து வைக்கிறதுக்கு, ஞாபகம் இருக்காது. அதனால வேண்டி ஆஹ் அது பெரிய வேலை தான். புளி பேஸ்ட் இல்லாததுனால செய்யறது எல்லாமே பெரிய வேலை தான் எங்களுக்கு. இப்போ இதை கரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் எதுக்கு கரைச்சிட்டு வந்திருக்கேன் அவசரம்னா, இதுல இருந்து ஒரு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டோம்னா ரசம் ரெடி. இப்போ ரெடி ஆயிடுச்சு, இப்போ இதுலேருந்தே ரெடி ஆயிடுச்சு, நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். நீங்க எதுக்குமே பண்ண வேணாம், அவ்வளோதான். இதுவே ஜாஸ்தி.
நிமிஷத்துல கரைஞ்சிச்சு. இனிமேல் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ரசத்துக்கும் சரி, புளி குழம்புக்கும் சரி, எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்களோ ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்பையிலேருந்தே நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இங்கே வாங்க, இது வந்து இதில் ஒட்டாமல் இப்படி வந்துருச்சுல்ல, இப்பையிலேருந்தே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுருள வச்சிருக்கணும்னா வச்சிருக்கலாம், இல்லை இதோடய வச்சிருக்கணும்னா வச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் கடை இப்போ நீங்கள் நீங்க வீட்டுக்கெல்லாம் இதே லெவல்ல எடுத்துடலாம். ஆனா நீங்க கடை அப்படின்னு நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா, கடைக்கு நீங்க புளி பேஸ்ட்டை ஒரு பிஸ்னஸா எடுத்து நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல துள்ளி கூட தண்ணி இருக்கக்கூடாது. இன்னும் இது டார்க் கலர்ல வரணும். இது வந்து இது ரெடி ஆகி இப்படி கீழே உழுவும் போது பாத்தீங்கன்னா அப்படியே சொட்டுன்னு உழுவணும். எப்படி சொல்றது, இந்த உருண்டு இழந்த வடை இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும். உருட்டி போட்டா அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இதுல தான் புளி பேஸ்ட். புளி பேஸ்ட்டுன்னு நீங்க கடையில வாங்கினா அப்படிதான் இருக்கும். அப்படிதான் இருக்கணுமா அப்படிங்கிறது இல்லை, அப்படிதான் கடைகள்ல இருக்கும். ஆனா நீங்க இந்த ஸ்டேஜ்லயே நீங்க எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? இது அவ்வளவுதான். இது எதுவுமே நீங்க நீங்க நல்லா ஆற வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டு சுண்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா கலர் கொஞ்சம் இன்னும் டார்க்கா வரும், சூப்பரா இருக்கும் அதுவும். ஆஹ் இனிமே நீங்க ஆற வச்சு அப்படியே ஒரு கண்ணாடி பாட்டில மாத்திர வேண்டியதுதான். அதுக்குள்ள நம்மளோட ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? ஆற வச்சு அப்படியே கண்ணாடியில மாத்திடலாம், கண்ணாடி ஜாரில் மாத்திடலாம். பெரிய உங்களுக்கு உபயோகமான இருக்கு. இது வந்து நிறைய நாள் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஷார்ட்ஸா. ஆனா வந்து நிறைய பேர்கிட்ட சொன்னாலும் அது ஷார்ட்ஸ் அந்த அளவுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால வேண்டியதான் சரி இதை ஒரு பெரிய வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன், போட்டேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது ஆறணும்னு ஒரு டப்பால மாத்திடலாம். அந்த புளியை நல்லா சுருள சுருள எடுத்து ஆற வச்சு இந்த மாதிரி பாட்டில் போட்டோம். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ இந்த மாதிரி இவ்வளவு எடுத்துக்கலாம். இது ரெண்டு பேர் சின்ன குடும்பத்துக்குன்னா தாராளமா இது போதும். பெரிய குடும்பத்துக்குன்னா இன்னொரு ஸ்பூன் வேணும். உங்களுக்கு பா பார்த்தோன்னா தான் தெரிஞ்சுமே, நீங்க புளி பேஸ்ட் தானே வச்சிருக்கீங்க, பத்தலைன்னா மறுபடியும் கூட நீங்க எடுத்து போட்டு கரைச்சிக்கலாம். சரியா? அப்புறம் இது யாராருக்கெல்லாம் பயன்படும்னா, இது பிஸ்னஸா எடுத்து பண்றவங்களுக்கு சூப்பரான இதான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவசரமா வேலைக்கு போறவங்களுக்கு, சீக்கிரம் வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம அவசர அவசரமா சமைக்கணும். வந்து பாருங்க, இங்க பாருங்க, அதாவது இன்னைக்கு பத்தலைன்னு நினைச்சுக்காதீங்க, இன்னைக்கு பதினொன்றைக்கு வேலையாயிடுச்சு, நல்ல தண்ணி வந்துச்சா. சரிங்களா? அதனால இப்படி அக்காலாம் வந்து ரொம்ப தூரம் நேரம் ஆகும். ஏன்னா இங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க போய் சேர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். அந்த மாதிரி உள்ளவங்க போனோடனே இங்கேருந்து போகும்போதே பதறுவாங்க, போய் என்ன சமைக்க போறேன்னே தெரியல மேடம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் ஒரு ரசம் ஏதோ ஒன்று அவசரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம் இந்த இதை. அப்புறம் என்ன, ஆஹ் இப்ப நீங்க உங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு சமைக்கிறது வந்து பெரிய கஷ்டமான வேலை. அதான் அது ரொம்ப கஷ்டமான வேலை, சமைக்கிறதே கஷ்டமான வேலை, இதுல இந்த மாதிரி வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த மாதிரி நேரத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் மறக்காம நீங்க தயாரிச்சு செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு பொருள்னா இந்த புளி பேஸ்ட். ஆறு மாசம் வரைக்கும் நல்லா இருக்கும், சூப்பரா. ஆஹ் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து கொடுத்துருங்க. உங்களை வந்து வாழ்த்துவாங்க. வெளிநாட்டுக்கு போற வீட்டுக்காரருக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாழ்த்துவாங்க சமைச்சால். சரிங்களா? அப்புறம் என்ன, அவ்வளவுதான், எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.